இந்திய அரசியலமைப்பின் Article 8 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article 8 என்ன சொல்கிறது என்றால், இந்தியாவுக்கு வெளியே (உதாரணமாக : லண்டன், தென்னாப்பிரிக்கா, மலேசியா போன்ற நாடுகளில்) வாழ்ந்தாலும், அந்த நபர் அல்லது அவருடைய பெரியோர்கள் (Parents) அல்லது மூதாதையர்கள் (Grandparents) இந்தியாவில் பிறந்தவர்கள் என்றால், அல்லது (பிரிட்டிஷ் இந்தியா 1935 வரையறைப்படி) இந்தியாவில் பிறந்தவர்கள் என்றால், அவர் இந்திய தூதரகத்தில் (Indian Embassy) அல்லது கமிஷனரிடம் பதிவு செய்தால், அவர் இந்திய குடிமகன் (Indian citizen)னாக ஆக முடியும். சாதாரணமாக சொன்னால், நீங்க இந்தியாவிலேயே இல்ல, வெளியில இருந்தாலும், உங்கள் மூதாதையர்கள் இந்தியாவில் பிறந்திருக்காங்கன்னா, நீங்க இந்திய தூதரகத்தில் பதிவு செய்தா இந்திய குடிமகனாக இருக்கலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு: ஆனந்த் என்றவர் சிங்கப்பூரில் பிறந்தார். ஆனந்தின் தாத்தா இந்தியாவில் பிறந்தவர். ஆனந்த் இந்திய தூதரகத்தில் போய் பதிவு செய்தார். இப்போ ஆனந்த் இந்திய குடிமகன் ஆகிறார். வெளிநாட்டில் பிறந்த இந்தியரின் சந்ததிகள் இந்தியாவின் தூதரகத்தில் பதிவு செய்தால் இந்திய குடிமகனாக ஆக முடியும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.